ரம்ஜான் வந்துச்சு, பாயிண்ட் அடிக்கணும் மசீதுக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு போச்சு, ஆலயத்திற்கு. ஆலயத்தினுடைய அந்த கோபுரத்தில் கூடு கட்டி வாழ்ந்துச்சு. கிறிஸ்துமஸ் வந்துடுச்சு, இன்னைக்கு பாயிண்ட் அடிக்கணும், என்ன பண்றதுனே தெரியல. தாய்ப்புறா பார்த்துச்சு, குஞ்சு புறா பார்க்குது. அங்கேன்னு இங்கே மசூதிக்கு வந்தோம், மசூதியிலேன்னு சர்ச்சுக்கு வந்தோம், என்ன பண்ணுறதுனே தெரியல. மீண்டும் கோயிலுக்கே சென்றது. எது? தாய்ப்புறாவும் குஞ்சு புறாவும் கோயிலுக்கே சென்றது. கீழே ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். குஞ்சு புறா தாய்ப்புறாவிடத்திலே கேட்டது, எதற்காக இவர்கள் இப்படி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள்? தாய்ப்புறா குஞ்சு புறாவுக்கு சொன்னது, அவர்களுக்கு மதம் பிடித்திருக்கிறது. மதமான பேய். அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி, மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட கொள்கை! இன்னைக்கு தேவையில்லை, இன்னைக்கு தேவை. 200 வருஷத்துக்கு முன்ன சொன்னாரு. இன்றைய தேவை மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மதம் பிடித்திருக்கிறது என்று சொன்னார்கள். குஞ்சு புறா தாய் புறா கிட்ட சொல்லுச்சான், நாம கோயிலேன்னு கோவில் கோபுரத்தில் இருந்து மசூதிக்கு வரும் பொழுது புறாவாகத்தான் வந்தோம். மசூதி மினாராவில் இருந்து சர்ச்சு ஆலயத்திற்கு செல்லும் பொழுது புறாவாகத்தான் சென்றோம். நாம புறாவாகத்தான் சென்றோம், புறாவாகத்தான் வந்தோம். ஏன் இவர்கள் இப்படி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது, கோயிலுக்கு போறவன் hindu, மசூதிக்கு போறவன் muslim, சர்ச்சுக்கு போறவன் கிறிஸ்துவன், ஏன் இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார்கள்? நமக்கெல்லாம் அதெல்லாம் தெரியலையே, நாம புறாவாகத்தானே வந்தோம் என்று கேட்ட பொழுது, குஞ்சு புறா கேட்ட பொழுது தாய்ப்புறா சொன்னதாம், அதனால் தான் அவர்கள் கீழே இருக்கிறார்கள், நாமே மேலே இருக்கிறோம், மேலே இருக்கிறோம். மதம், இந்த சாதி மதம் பேதம் இல்லாமல் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமியை பற்றி யார் வேணாலும் பேசலாம், உரிமை இருக்கிறது, யார் வேணாலும் பேசலாம். என்ன காரணம்? எல்லோருக்கும் சொந்தம், எல்லோருக்கும் சொந்தம். இந்த சன்மார்க்க சபை என்பது எல்லோருக்கும் சொந்தம். அதனால தான் பார்த்தாரு, நினைந்து நினைந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து, உணர்ந்து உணர்ந்து, என்ன டபுள் டபுள், என்ன காரணம்? ஏன் சொன்னாரு? வார்த்தை இல்லையா? அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி இடத்துல வார்த்தை இல்லையா? நினைந்து நினைந்து ஏன் சொல்லணும்? நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஏன் சொல்லணும்? உணர்ந்து உணர்ந்து ஏன் சொல்லணும்? அதை நினைக்கிறாரு, பழையச நினைக்கிறாரு, புதுசை நினைக்கிறாரு. அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்தது, நான் அப்போ எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கிறேன்? உலகத்தில் இருக்கக்கூடிய மானிடர்களே, நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? இருக்கட்டும்.
நினைச்சு பாரு. ஆனா இப்ப வாழக்கூடிய இந்த வாழ்க்கை, இந்த சன்மார்க்கத்திலே வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்கிறதே, இந்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நினைந்து பார்க்க வேண்டும், உணர்ந்து பார்க்கணும். கடவுளை யாராவது அறிய முடியுமா? சொன்னார் சேக்கிழார் பெருமான், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சுவாமிகள், பட்டாச்சாரியார்கள், தத்துவஞானிகள், அறிஞர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தாலும் அந்த இறைவனை உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். அவனை யாரும் அறிய முடியாது, உணரத்தான் முடியும். அவனை யாரும் அறிய முடியாது, உணரத்தான் முடியும் என்று சொன்னார். அப்ப நமக்கு என்னத்துக்கு பகவத்கீதை, அதனோட வேதம், ரிக் வேதம், சாம வேதம், யஜுர் வேதம், எதுக்கு நம்முடைய நூல்களெல்லாம் நமக்கு எதுக்கு தேவை? அவரை தான் அறிய முடியலையே, எதுக்கு? உணர்வு. அந்த உணர்வு தான், அந்த உணர்வைத்தான் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் தன்னுடைய குருவாக மாணிக்க வாசகரை ஏற்றுக்கொண்டு என்ன பேர் வைக்கிறது கடவுளுக்கு? கடவுளுக்கு என்ன பேர் வைக்கிறது? அல்லான்றான், கர்த்தான்றான், சிவாய நம, நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணா, ommuruga, ஓம் கணபதி, இப்படியெல்லாம் இருக்குது பேர். நாம என்ன வைக்கிறது? என்ன வைக்கிறது? அவன் அருவமானவன், ஒளியானவன், ஜோதியானவன். என்ன பேர் வைக்கிறது? என்ன பேர் வச்சார் மாணிக்க வாசகர்? அரும் பெரும் ஜோதி. மாணிக்க வாசகருடைய ஜோதி அரும் பெரும் ஜோதி. பார்த்தாரு, குரு அரும் பெரும் ஜோதி என்றார். அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அருட்பெரும் ஜோதி என்று சொன்னார். இதுதான் குரு. குருவுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை கொடுக்கணும். தலைவராக இருக்கட்டும், சன்மார்க்கிகளிலே இப்பேற்பட்ட தயவு திருவாளர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மரியாதை, அந்த கண்ணியம். ராமருக்கு எல்லாம் தெரியும், ராமருக்கு எல்லாம் தெரியும், ராமர் கடவுள். ஆஞ்சநேயர் குரங்கு இனம், ஒரு குரங்கு, மனம் ஒரு குரங்கு என்று சொல்லுவார்கள். அந்த விலங்கு அது, அது ஒரு மிருகம். எது? காட்டில் இருந்த மிருகம் அனுமார். ஆனால் அந்த அனுமார் ராமாயணத்திலே 5வது இடத்தை பெற்றார் என்று சொன்னால், ஆஞ்சநேய சுவாமி என்று ராமாயணத்திலே 5வது இடத்தை பெற்றார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? அந்த குருவின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பக்தி, குருவின் நாமத்தை ராமராமா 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 என்று அந்த அனுமானுடைய குருவினுடைய ராம நாமத்தை எந்த நேரத்திலும் உச்சரித்துக் கொண்டிருந்த காரணத்தினால் ஒரு குரங்கு இனம், ஒரு மிருக இனம், ஒரு விலங்கு இனம் இன்று கடவுளாக போற்றப்படுகிறது.
கடவுளாக போற்றப்படுகிறது. அதான் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி சொன்னார், கடவுளாக ஆக முடியுமா? ஆக முடியும், ஆக முடியும். எப்படி என்று கேட்டார்கள். மனிதர் தானே நாம, கடவுளாக ஆக முடியுமா? ஆக முடியும். எங்க போய் தேடுற கடவுளை நீ? இதோ என்னுடைய குருநாதர் மாணிக்க வாசகர் தன்னுடைய பதிகத்திலே பதிவு செய்கிறார்கள். யார் தெய்வம்? எங்க இருக்குது கடவுள்? எங்க இருக்குது தெய்வம்? சொல்றாரு, முத்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனை, பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவேன் கேட்டார். முத்தி நெறி அறியாத மூர்கர். யார் அவன் மூர்கன்? யார் மூர்கன்? முத்தி நெறி அறியாத மூர்கன். முத்தினா மோட்சம். இந்த மூர்கன் யாருன்னா மூக்கு, கண்ணு, காது, நாக்கு, இதுக்குதே இந்த ஐம்புலன்கள், இவன் தான் மூர்கன். இந்த மூர்கனை எவர் ஒருவர் அடக்கி விடுகின்றார்களோ அவர்களுக்கு முத்தி கிடைத்து விடுகிறது, மோட்சம் கிடைத்து விடுகிறது. மாணிக்க வாசகர் இதை வழிமொழிந்தவர் தான் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள். முத்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனை. இதெல்லாம் அடக்கி அடக்கி பார். அடுத்து சொல்றாரு, சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட, நானே சிவம், நான் தான் sivan. யாரு? சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட, நான் தான் சிவம். வேற மார்க்கத்தில் சொல்ல முடியுமா? வேற மார்க்கத்தில் சொல்ல முடியுமா? நான் தான் அல்லாஹ் அப்படின்னு சொன்னா ஒரே வெட்டு அரேபியால. நம்ம நாட்டிலேயாவது கொஞ்ச நேரம் பொறுத்து வெட்டு, அங்க ஒரே வெட்டு. கர்த்தர், நான் தான் கர்த்தர் சொல்லிட்டா அங்கேயே துப்பாக்கி எடுத்து சுட்டுடுவான். வேறு எந்த மார்க்கத்திலும் இந்த உரிமை இல்லை. ஆனால் மாணிக்க வாசகர் சொன்னார், சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட நானே கடவுள் சொல்ல முடிந்தது. எங்க இருக்கிறார் கடவுள்? இங்க இருக்கிறார். அத்தன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே? அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமியினுடைய guru சொல்றாரு, அத்தன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவாருன்னு ஒரு வினாக்குறி போடுறார். யார் பெறுவாரா? மாணிக்க வாசகர்களுக்கு பதில் சொல்லுகிறோம். மாணிக்க வாசகருக்கு பதில் சொல்லுகிறது இந்த உலகம். அத்தன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோ வேணா, அருட்பிரகாச ராமலிங்க vallalar சுவாமியினுடைய சன்மார்கிகள், சன்மார்கிகள் தான் இதை பெற்றிருக்கிறார்கள். இதை பெற்று இந்த உலகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னை கூப்பிட்டு பேசுனேன் எல்லாம், எத்தனை நாளைக்கு hindu தர்மத்தை நீங்களே பேசுறது, எத்தனை நாளைக்கு அருட்பாவை நீங்களே ஓதுறது, எத்தனை நாளைக்கு திருவாசகத்தை நீங்களே ஓதுறது, நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்கிறது, நாங்கள் சொல்லக்கூடாதா?
நான் சொல்லுவதிலே, நான் பேசுவதிலே பொருள் இருக்கிறது, பொருள் இருக்கிறது. குடும்ப கட்டுப்பாடு பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு 35 வருஷத்துக்கு முன்ன குடும்ப கட்டுப்பாடு ரொம்ப இருந்தது. 2க்கு மேலே பெற்றுக்கக்கூடாது, நாம் இருவர் நமக்கு இருவர் போய் நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே குழந்தை நமக்கு எதுக்கு குழந்தைனாலும் ஆயிடுச்சு அந்த காலத்தில். அப்போ ஒரு கருத்தங்கத்தை வச்சாங்க, லயோலா கல்லூரி. அதுக்கு அழைத்தது யாருன்னா கவிஞர் கண்ணதாசனை அழைத்தார்கள். ஈவேக்கி சம்பத் அவரையும் அழைத்தார்கள். போனாங்க. ஈவேக்கி சம்பத் அவர்கள் பேசுவார். ரவிச்சந்திர ஐயா சொன்ன மாதிரி சொன்னாங்க மேடையில். ஈவேக்கி சம்பத்தை பற்றி எல்லோருக்கும் தெரியும், பெரியவங்களுக்கெல்லாம். EVK இளங்கோனுடைய தகப்பனார், தந்தை பெரியாருடைய அண்ணன் பிள்ளை, அவரை பற்றி எல்லாம் தெரியும். ஈவேக்கி சம்பத் செஞ்சார். யாவோ யார் யா இந்த கருத்தங்கத்தை ஏற்பாடு பண்ணுந்து வா இப்படி அப்படின்னாரு. சாமி சொல்லுங்கள் சாமி, நாங்கள் தான் பண்ணோம். அறிவில்லை உங்களுக்கு, அறிவில்லை. இது என்ன நிகழ்ச்சி? குடும்ப கட்டுப்பாட்டை பற்றி விளக்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கண்ணதாசனை போய் கூப்பிட்டுக்கிறீங்களே, அந்த ஆளுக்கு எத்தனை பிள்ளைன்னு உங்களுக்கு தெரியுமா? தற்சமயம் இப்போ 9 பிள்ளை தற்சமயம். அதுக்கு அர்த்தம் இருக்குது, அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் அதெல்லாம் வேற. 9 பிள்ளையை பெற்ற ஆளுக்கு குடும்ப கட்டுப்பாட்டை பற்றி பேசுறதுக்கு அழைச்சிருக்கிறீங்களே, எனக்கு அப்படியெல்லாம் இல்லையா, நான் பேசினா தகும் அப்படின்னார் யுவேகி சம்பத். கடுமையாக சொல்லிட்டார், உட்காந்துட்டார். அடுத்து கண்ணதாசன் எழுத்து பேசுகிறார். ஈவேக்கி சம்பத் அவர்கள் சொன்னார்கள், கண்ணதாசனை எதற்காக இந்த கருத்தரங்கத்திற்கு குடும்ப கட்டுப்பாடை பற்றி பேசுவதற்கு அழைத்தீர்கள் என்று கேட்டார்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நான் ஒன்று சொல்லுகிறேன், நான் அதிகமான பிள்ளையை பெற்றிருக்கிறேன் என்று சொன்னார்கள். குடும்ப கட்டுப்பாடு எப்படி பேச முடியும், எப்படி வாக்கு கொடுக்க முடியும், எப்படி வாழ்றது, குடும்ப கட்டுப்பாட்டை பற்றி பேச முடியாது என்று சொன்னார்கள். நான் 9 பிள்ளைகளை பெற்று எவ்வளவு கஷ்டத்திலே இருக்கிறேன் என்பதனை சொல்லுவதற்காகத்தான் உங்களிடத்தில் நான் வந்திருக்கிறேன். அதுக்காக வந்தேன். எனக்கு தான் தெரியும். ஈவேக்கி சம்பத்துக்கு போய் என்ன தெரியும்? 2 பிள்ளை 3 பிள்ளை பெற்றுட்டு இத்தனை பிள்ளையை பெத்தனே, எனக்கு தான் தெரியும். அதை போல புலால் உண்ணாமை ஜீவகாருண்யம், சன்மார்கிகள் இருக்கின்றீர்கள், ஜீவகாருண்யம் ஒழுக்கம். ஆனா நான் ஒரு மாமிச மலை, நான் ஒரு மாமிச மலை. இஸ்லாமானவர்கள் அவருடைய உணவு என்ன? பிரியாணி, ரொட்டி, சேர்வா, வெட்டு, குத்து, இதுதானே. இங்கே ஜீவகாருண்யத்தை பற்றி பேசுவதற்கு நான் தகுதியானவன்.
ஒரு இஸ்லாமானவன், ஏன்னா அவன்கிட்ட இல்லை, வெளிப்பட வெளிப்பட இல்லை இல்லை. ஆனால் ஜீவகாருண்யம், அந்த ஜீவகாருண்யம் என்ன என்பதனை அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் போதித்து இந்த விழாவிலே பேச வேண்டும் சொன்னா, நான் மட்டன் பிரியாணி தின்னுட்டு ரொட்டி சேர்வா தின்னுட்டு பேசினா என்ன அர்த்தம்? படிப்புக்கு படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். 2011 ஆரணியில் என்னை அழைத்திருந்தார்கள். தைப்பூசம் போனேன். ஆரணிக்கு போகும்போது தைப்பூசத்துக்கு நண்பர்களோடு சொன்னேன், சரி சாப்பிட்டு போகலாம். நாங்கள் போகலாம்பா போப்பா. போனோம். வேலூரில் சரியான கடை, மட்டன் பிரியாணி எல்லாம் எல்லாம் சாப்பிட்டோம். நானும் சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டு காரில் உட்காந்தேன். போகிறது தைப்பூசம், போகிறது தைப்பூசம். சரி, நம்ம உணவு பழக்கம் தானே, அதில் போய் என்ன ஆகுதுன்னு போயிட்டேன். அங்கே போய் பேசினேன், தைப்பூசத்தில் பேசிட்டேன். பேசிட்டு இரவு நேரம் வந்தோம். திரும்ப வரும்போது பசி, நண்பர்களெல்லாம் இருக்கிறார்கள், போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனேன். எல்லோரும் சென்றார்கள். சஃபயர் ஹோட்டல், சிஎம்சி எதிரில் ஹோட்டலேன்னு சொல்கிறேன். போனால் எல்லாம் என்ன அதே தான், அதே சாப்பாடு தானே. அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, அதுதான் சாப்பிடணும். எல்லாம் சொல்லிட்டாங்க, நானும் சொல்லிட்டேன். பிரியாணி எடுத்துக்கொண்டு வந்து வைத்தார்கள். சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவர்கள் சாட்சி சொல்லுவதைப் போல நான் சொல்லுகிறேன். பார்த்தேன், குமட்டல் வருது, குமட்டல் வருது. என்ன பண்ணுறது தெரியல. எடுக்கிறேன், போது குமட்டல் வருது, முடியல, வாந்தி வர மாதிரி இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் சாப்பிடுங்க பாட்டு வந்துட்டேன். இல்லை ஏதாவது சாப்பிடுப்பா, போய் நான் சாப்பிட்றேன்ப்பா. வாழைப்பழத்தை சாப்பிட்டு சோடா சாப்பிட்டு போயிடுச்சு உள்ள, முடிஞ்சிச்சு. அதன் பிறகு நண்பர்களெல்லாம் சாப்பிட்டாங்க, பில்லெல்லாம் கொடுத்தாச்சு. ஏன் நீங்கள் சாப்பிடல, சரியில்லையா? நான் இல்லைப்பா, எனக்கு குமட்டல் வருது, வாந்தி வருது அப்படின்ட்டேன். மறுநாள் வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் பிரியாணி எங்கள் வீட்டில் வச்சாங்க. வைக்கும்போது பார்த்தேன், குமட்டல் வருது, சாப்பிட முடியலை, வாந்தி வர்ற மாதிரி இருக்குது, என்னன்னே தெரில, என்னன்னே தெரில. அதன் பிறகு எங்கள் அம்மா தோசை சுட்டுன்னு வந்தாங்க. என் மனைவி சாம்பாரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதை எடுத்து சாப்பிட்டா உள்ளே போகுது. மட்டனை பார்த்தா வெளியே தள்ளுது. எந்த பயிற்சியும் இல்லை, எந்த முயற்சியும் இல்லை. காரில் உட்காரும் போது நான் நினச்சேன், vallalar சாமி அந்த ஜீவகாருண்யத்தை பற்றி பேசினேன், பேசிட்டோம் வந்துட்டேன். பேச்சு வராது, வரவும் கூடாது. ஆனால் நான் வருத்தப்பட்ட, கவலைப்பட்டேன், இப்படியெல்லாம் நம்ம நடக்கக்கூடாதே, இப்படியெல்லாம் நம்ம நடக்கக்கூடாதேன்னு வருத்தப்பட்டேன். vallalar சுவாமி எனக்கு உள்ளே வந்து விட்டார். அவர் எப்படி சாப்பிடுவார் மட்டனு? பயிற்சி இல்லை, முயற்சி இல்லை சகோதரர்களே, பயிற்சி முயற்சியே கிடையாது.
அன்றிலிருந்து 2011 22 11 வருடமாக அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமியினுடைய 4 வார்த்தை. திருமுருக கிருபானந்த வாரியார் சாமி எங்கள் ஊருக்கு வருவார், ராஜகோபால் ஆஸ்திக சமாஜம். அங்கே வந்து சொற்பொழிவு நான் ஸ்கூலில் படிக்கும் போது அங்கே போய் உட்காருவேன். என்னன்னா அவரை பார்க்கறதுக்கு போகிறது. என்னப்பா இது வேஷ்டி மட்டும் கட்டுக்கிறாரு, திருநீருனா எனக்கு என்ன தெரியாது, உருத்திராக்கணும்னா எனக்கு என்னன்னு தெரியாது, இதெல்லாம் எனக்கு தெரியாது. போய் பார்த்தா இப்படி இருக்கிறார காட்சி. என்ன பேசுகிறார் தமிழ், நாமளும் பேசுகிறோமே தமிழ், இவர் என்ன இவ்வளோ வேகமாக பேசுகிறாரு. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி தரவண முத்திக்கூறு வித்துக்கூறு வர என ஓதும். என்னையா ஓதுறாரு? நம்ம பேசுறது தமிழ் என்ன எனக்கு புரியல. இதுதான் திருப்புகழ் என்றார். 10 பைசா கொடுத்து வாங்கி படித்தேன். அவரை பார்க்கறதுக்கு போனேன். தொடர்ந்து போய்கொண்டே இருந்தேன், தொடர்ந்து போய்கொண்டே இருந்தேன். திருமுருக கிருபானந்த வாரிய சுவாமி அவர்கள் போட்ட பிச்சையின் காரணமாக 4 வார்த்தை இன்னைக்கு நான் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசுகிறேன். இதோ திரு அருட்பாவை பிள்ளைகள் ஓதினார்களே, ஞானசம்பந்த பெருமான், ஞானசம்பந்த பெருமான். பாருங்க அந்த பிள்ளைகளை, ஞானசம்பந்த பெருமான். ஞானசம்பந்தருடைய தகப்பனார் சிவபாத இருதயர், தாய் பகவதி அம்மா. சிவபாத இருதயருக்கு 2 சகோதரிகள் இருந்தார்கள். ஞானசம்பந்த பெருமானை வீட்டில் விட்டு வந்திருக்கலாம். அம்மா பார்த்துக்கம்மா தங்கச்சி, என் பிள்ளையை கொஞ்சம் பார்த்துக்க, நான் கோயிலுக்கு போய் வரேன். ஆனால் அழைத்து கொண்டே சென்றார்கள் கோவிலுக்கு. அழைத்து கொண்டு சென்றதின் காரணமாகத்தான் 3 வயதிலே உமையவள் பார்வதி ஞானப்பாலை கொடுத்தாள். வீட்டில் உட்காந்தா கொடுத்துருப்பாங்களா? வீட்டில் ஞானசம்பந்தர் இருந்தால் வந்து கொடுத்துருப்பாங்களா உமையவளே? கோயிலுக்கு வந்தார்கள். அழைத்து வரணும், பழக்கத்தை பண்ணணும், பயிற்சியை பண்ணணும். இந்த அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி யார்? திரு அருட்பா என்ன? அகவல் என்ன? திருவாசகம் முற்றோதுதல் என்ன? அருட்பாவுடைய முற்றோதுதல் என்ன? விதைத்திருக்கிறீர்கள், விருட்சமாக வரப்போகிறது. எவ்வளவு ஆனந்தம், எவ்வளவு ஆனந்தம், எப்பேற்பட்ட அந்த ஆனந்தம். இப்படி வளர்க்கணும். இப்படி வளர்ப்பதுதான் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி. சிவபெருமான பாடலையே, சிவபெருமான பாடல மாணிக்க வாசகர் தான் பாடினார். வான் கலந்த மாணிக்க வாசகன் தான் சொன்னார். என்ன காரணம்? சிவபெருமானே அறிமுகப்படுத்தியவர் மாணிக்க வாசகர். சிவபெருமானே அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்களுக்கு சிவபெருமான் யாரு? நமச்சிவாய சிவாய நம்ம தெரியாது. ஆனால் எடுத்து சொன்னவர் அந்த அருவம். என்ன பேர் வைக்கலாம்? அருட்பெரும் jothi. அரும்பெரும் jothi என்ன பொருள்? இந்த சோதிக்கு ஆண் பால் இல்லை, பெண் பால் இல்லை. ஆண் பாலம் இல்லை, பெண் பாலம் இல்லை. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நான் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அலியும் இல்லை. அலி 9 என்று நாம் சொல்லுகிறோம். நான் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல அலியும் அல்ல, நான் பொதுப்பால். ஓம் என்கின்ற பிரணவம், ஓம் என்கின்ற அட்சயம்.
அது ஆண் பால் அல்ல, பெண் பால் அல்ல, அது பொதுப்பால். யார் சொன்னது? அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள். அதை போல அருட்பெரும் jothi என்பது ஆண் பால் அல்ல, பெண் பால் அல்ல, அலிப்பால் அல்ல, அது ஒரு பொதுப்பால். இது ஒரு பொதுப்பால். அதனால தான் எல்லாம் பேச முடியுது, எல்லோரும் பேச முடிகிறது. 11 வருஷமா இல்லை, நான் சாட்சி சொன்னேனே, 11 வருஷமா என்னை யாரும் சொல்லல, நான் சன்மார்க்கத்தில் சேர்ந்து எந்த பயிற்சியும் எடுக்கலை. என்னுடைய மனைவி 2011 நான், 2019 என் மனைவி முடிஞ்சிச்சு. 2020 என் பெண்ணு, என் பையன், கதையே முடிச்சிட்டோம். 2000 எங்கள் வீடு அசைவ வீடு, எங்கள் கிராமத்தில் அசைவ வீடு, பெரிய வீடு தான் அசைவ வீடு, அதிகமாக வாங்குவேன், செலவு பண்ணுவேன், போடு எல்லாருக்கும். இப்பேற்பட்ட வீடு இன்று ஜீவகாருண்யத்தை எடுத்து சொல்லுகிறது என்று சொன்னால், அதனால தான் பேச வரணும், பேசணும். அப்துல் ரசாக் போய் சொன்னார், வருத்தம் போற என்ன வருத்தம், எதுக்கு வருத்தம்? சத்தியத்தை சொல்லுவதற்கு. சத்திய சன்மார்க்க சபை இது. இதை சொல்லுவதற்கு என்ன அச்சம் இருக்கிறது? எந்த அச்சமும் படக்கூடாது, எந்த அச்சமும் படக்கூடாது. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, எதுவுமே கிடையாது. அதனால தான் இந்த சாமி இருக்கிறாரு, அந்த சாமி இருக்கிறாரு, அவர் பண்ணுவார், இவர் பண்ணுவார், இவரெல்லாம் நமக்கு கிடைப்பாரா, இவரெல்லாம் நமக்கு தரிசனம் கிடைப்பாரா, சிவபெருமான் கிடைப்பாரா, வெங்கடேஸ்வர பெருமான் கிடைப்பாரா, முருகர் கிடைப்பாரா? இதெல்லாம் இல்லை அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்களுக்கு. இந்த கடவுளை எப்படிப்பா மடக்கி பிடிக்கணும்னா, அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையேனர். என்ன சொன்னாரு? அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே. அவன் எங்கேயும் அகப்பட மாட்டான், ஆனா அன்பு என்கின்ற அந்த பிடிக்குள் அவன் அடங்கி விடுவான். அந்த அன்பை இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்லுவது. மண்ணிலே இருக்கக்கூடிய மக்கள் மீது நீங்கள் அன்பை செலுத்துங்கள், விண்ணிலே இருக்கக்கூடிய இறைவன் உங்கள் மீது அன்பை செலுத்துவான். மண்ணிலே இருக்கக்கூடிய மக்கள் மீது நீங்கள் கருணையை காட்டுங்கள், விண்ணிலே இருக்கக்கூடிய இறைவன் உங்கள் மீது கருணையை காட்டுவான். மண்ணிலே இருக்கக்கூடிய மக்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், விண்ணிலே இருக்கக்கூடிய இறைவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி எங்க இருக்குது? நீ காட்டுப்பா, நீ காட்டு, இரக்கத்தை நீ காட்டு. கடவுள் தான் காட்டணுமா? நீ காட்டு. இந்த இரக்கத்தை காட்டுகின்ற தலைவர்கள் சன்மாரிகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். இது இறைவனுடைய சாயல் என்று சொன்னார்கள் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி. எதடா கடவுளே, எது தெய்வம்? அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி எதை சொன்னார்கள்? இப்படித்தான் இருப்பாரா? அவர் எப்படி பிடிக்கணும்? அவருக்கு உருவம் இல்லை, அருவமாக இருக்கிறது, எப்படி பிடிக்க முடியும்? அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே. நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அண்ணாமலையான், ஆலாங்காட்டான், அன்னிப்பான், அருணாச்சலம், அன்னிப்பான், அவனை யாரும் அண்ண முடியாது. யார? சிவபெருமானே. அவனை எவனும் அண்ண முடியாது. நெருப்புடான்றான். இன்னைக்கு நம்ம இளைஞர் அவன் பின்னால ஓடுறான். யாரா நெருப்பு? சிவபெருமான் நெருப்பு. இவன் நெருப்புடானா அவன் பின்னால இளைஞர் ஓடுறான். நம்பாளு எது நெருப்பு? அண்ணாமலையான் அன்னிப்பான், அவனை யாரும் அண்ண முடியாது. சடைமுடி கங்கை தரித்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி என்றார் மாணிக்க வாசகர். இப்பேற்பட்ட அண்ணாமலை மகாவிஷ்ணு பிரம்மா போட்டி. யார் சிவபெருமானுடைய அடியை கண்டுபிடித்து விடுகின்றார்களோ, முடியை கண்டுபிடித்து விடுகின்றார்களோ அவர்களே உயர்ந்த கடவுள். போட்டி வந்துச்சு. பார்த்தாரு விஷ்ணு, நான் கண்டுபிடிச்சிடுறேன். எதை? அடியை. பன்றி அவதாரம், பன்றி வடிவத்தை எடுத்து 7 கடல் 7 பூமிக்குள்ள போய் பார்த்தாரு, கிடைக்கல. பிரம்மா போனாரு. அன்ன பறவையாக வடிவத்தை எடுத்துக்கொண்டு 7 வானம் போனார். எங்கெங்கெல்லாம் போனார், முடி கிடைக்கல, முடி கிடைக்கல. சோர்ந்து வந்து நின்றார்கள். எங்களுடைய தமிழாசிரியர் குடியாத்தத்தில் பட்டவாத்தியார், சண்முகவாத்தியார் அவருக்கு பேர். அவர் எங்களெல்லாம் பார்த்து டே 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 சோனாங்கி, டே ஏமாந்து நின்ற சோனாங்கி, குறைஞ்ச மார்க் எடுக்குவோம் நான், சரியானவனாக்கிறேடா, எல்லாம் மார்க் எடுக்கிறாங்க, ஏமாந்த சோனகிரியாக்கிறேடா நீ, டே டே சோனகிரின்னுவார். நாங்கள் கேட்போம், சார் ஏமாந்த சோனகிரினா என்ன சார் பொருள்னு கேட்போம். ஏமாந்த சோனகிரினா என்ன பொருள்னா, சோனகிரி என்பது திருவண்ணாமலைக்கு இன்னொரு பெயர், பொன்மலை சோனகிரி. அடியும் சிவபெருமானுடைய அடியும் சிவபெருமானுடைய முடியையும் கண்டுபிடிக்க முடியல. பிரம்மாவும் விஷ்ணுவும் ஏமாந்து நின்ற இடம் திருவண்ணாமலை. ஏமாந்த சோனகிரி, ஏமாந்த சோனகிரி. யார் மகாவிஷ்ணு? யார் பிரம்மா? சரஸ்வதியுடைய வீட்டுக்காரன் பிரம்மா, பெரிய கல்விமான். சரஸ்வதினா கல்வி. சரஸ்வதியுடைய வீட்டுக்காரர் பிரம்மா, கல்வி வேலை செய்யல, முடிய கண்டுபிடிக்க முடியல. மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடைய கணவர், லட்சுமி. இவர் பெருமாள், பெருமாள் இவர் யாரு? மகாவிஷ்ணு பெருமாள் இல்லையா? வெங்கடேஷ் பெருமாள், பெருமாள். இவர் யாரு? யாருடைய கணவர்? மகாலட்சுமியுடைய கணவர். கல்வி வேலை செய்யல, பணம் வேலை செய்யல, எது வேலை செய்தது? அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே. பணம் கல்வி எல்லாம் இருந்தது. மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு முடியல. பிரம்மாவால அடிய முடியும் கண்டுபிடிக்க முடியல. என்ன காரணம் என்று சொன்னால், பிரம்மாவை நாம் நான் முகன் என்று சொல்லுகிறோம். நான் முகன். நாலா பக்கமும் அவனுக்கு பார்வையாம், நாலு பக்கமும் காது கேட்கறது. இப்படி பார்த்தாலும் கேட்கும், பார்க்கும், கேட்கும், இப்படியே ரவுண்ட் அடிச்சுருங்க பிரம்மாவுடைய நான் முகன் என்று பெயர்.
இந்த பிரம்மா நாலா பக்கம் காதியை விட்டு கண்ணியை பார்த்துருந்தா, காற்று பார்த்துருந்தா சாமியை கும்பிட முடியுமா? கோயிலுக்கு போனால் நாம ஒருமையாக இருக்க முடியுமா? நாலா பக்கம் நமக்கு சிந்தனை, வியாபாரத்துக்கு சிந்தனை, வியாபாரத்துக்கு சிந்தனை, விவசாயத்துக்கு சிந்தனை. இந்த சிந்தனையோடு நாம சாமி கும்பிட்டா ஏக்குவாரா சாமி? அதனால நாலா பக்கம் சிந்தனை யாருக்கு? நான்முகனுக்கு, பிரம்மாவுக்கு. அதனால முடி கண்டுபிடிக்க முடியல. திருமால் என்று சொல்லுகிறோம். மால் என்றால் மயக்கம், மால் என்றால் மயக்கம். பெருமாள் உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், அயர்வர அமரர்கள் அருளினன் எவனவன், மயர்வர மதிநலம் உடையவன் எவனவன், துயரரு சுடரடி தொழுது எழு மணனே என்று வேங்கடபதியை நாம் எல்லாம் போற்றிக் கொண்டிருக்கிறோமே. மால் மயக்கம், மயங்கி போடுறானா. சிவபெருமான் அபிஷேகம் பண்ணா சிவபெருமான் அபிஷேக பிரியர், மயங்கிடுவார். யாரு? மயக்கம் பண்ணியே சுந்தரமூர்த்தி நாயனார் பல வேலையை சாதிச்சிட்டார், அபிஷேகம் பண்ணியே சாதிச்சிட்டார் ஐயா. அலங்கார பிரியர் திருமால். மால் என்றால் மயக்கம், அலங்காரம் பண்ணாவே மயங்கிடுவார். இந்த மயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு முடி கிடைக்கல, அடி கிடைக்கல. அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் சொன்னார்கள், அடியும் முடியும் பிரம்மா நான்முகனுக்கு கிடைக்கவில்லை, விஷ்ணுவுக்கு கிடைக்கவில்லை, என்னுடைய சன்மார்கிகளுக்கு கிடைக்கப் போகிறது. அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையேனர். எப்பேற்பட்ட சித்தாந்தம்! இந்த அன்பைத்தானே இந்த உலகத்தில் போதிக்குது. நாம சொல்றோம், நாங்க இஸ்லாமானவன் பாய், எங்களுடைய முதல் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா அன்பை சொல்ல, ஃபர்ஸ்ட் அன்பை சொல்லல. எது சொல்லுது தெரியுமா? ஏகத்துவம், இறை நம்பிக்கை, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. இதை சொல்லிட்டு பிறகு தான், இந்த ஏகத்துவ கலிமாவை சொல்லிட்டு பிறகு தான் நீ எல்லாத்தையும் தொடங்கணும். அதற்கு அடுத்து தான் அன்பு, கருணை, பாசம், நேசம். ஃபர்ஸ்ட் அது இறை நம்பிக்கை. கிறிஸ்துவம் முதல்ல என்ன சொல்லுது? அன்பை சொல்லல, அன்பை சொல்லல. கிறிஸ்துவம் முதல்ல என்ன சொல்லுது தெரியுமா? விசுவாசம், ஞானஸ்நானம். ஞானஸ்நானத்தை எடுத்துட்டு பிறகு தான் நீ அன்பையை காட்ட சொல்லுது. ஆனால் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள்தான் இந்த சன்மார்க்கிகளுக்கு, இந்த உலகத்திலே சுத்த சன்மார்க்கத்திலே வந்து இணையக்கூடியவர்களுக்கு முதல்ல காட்டக்கூடிய பணி என்ன தெரியுமா? முதல்ல அன்பு. அன்பே sivan சொல்றோம் hindu தர்மத்தில், அன்பே sivan சொல்றோம். ஆனால் அதிலே பல்வேறு குழப்பங்கள் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். பல்வேறு குழப்பங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பு வைக்கணும், அன்பை செலுத்தணும், கருணையை செலுத்தணும், எல்லாம் சொல்லுது. ஆனால் அடுத்த கட்டம் தான் முதல் கட்டம். உலகத்திலே அன்பை டைரக்டா நேரடியா செலுத்தக்கூடிய, இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு தகுதி அருகதை யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்களுக்கும் சுத்த சன்மார்களுக்கு தான் இருக்குது. பேச முடியும். அந்த தகுதி எனக்கு இருக்குதுயா, அந்த தகுதி எனக்கு இருக்கிறது.